கடுகு விதைக்கு ஒப்பான அதிநவீன இறையாட்சி செயல்பாடுகள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருவையோடு இணைந்து பொது காலத்தின் மூன்றாம் வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலே இந்த இறை வார்த்தை வழிபாடானது கடுகு விதைக்கு ஒப்பான இறையாட்சியின் செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வாக்க மார்க் நற்செய்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடுகு விதை பார்ப்பதற்கு மிக சிறியதாக இருந்தாலும் அது வளர்ந்து பெரிய மரமாகின்ற பொழுது பல பறவைகளும் இன்னும் மனிதர்களுக்கு நிழல் கொடுக்கவும் இன்னும் அந்த மரத்தின் வழியாக இயற்கை அதிகமாக வளம் பெற்று மழையினை பெற்றுக்கொள்வதற்கும் இன்னும் நிலத்திற்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் மனிதனுக்கு ஆக்சிஜனையும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியதாக அந்த கடுகு விதை இருக்கிறது. அதை போலவே அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அதிநவீனத்திலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில இறை ஆட்சியின் ஒழுமியங்களாக நான் பார்ப்பது, சிறப்பாக கோபமான சூழ்நிலையில் அமைதியாக இருப்பது, சோகத்தில் இருப்பவருக்கு ஆறுதல் கொடுப்பது, ஒருவரை சின்ன செய்த சின்ன செயல்களுக்காக பாராட்டுவது, சமூக வலைத்தளத்தில் ஒரு நல்ல செய்தியை பகிர்வது, கேட்பவருக்கு தாமாகவே தண்ணீர் கொடுப்பது, பசியோடு இருப்பவருக்கு ஒருவேளை உணவு கொடுப்பது, முதியவர்களுக்கு சாலை கடக்க உதவுவது, சாலையில் ஆம்புலன்ஸ் செல்வதை பார்த்தால் அதில் இருப்பவருக்காக ஒரு நிமிடம் வேண்டுவது, மழை பெய்ய ஒரு செடியை அல்லது மரத்தை நடுவது, பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்து நாம் துணிகளிலே வைத்திருக்கக்கூடிய பைகளை பயன்படுத்துவது, வீணாகும் தண்ணீரை சேமிப்பது, வீட்டில் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவது. இவ்வாறு இந்த செயல்பாடுகள் எல்லாம் சின்ன சின்ன செயல்பாடுகள். இந்த சின்ன செயல்பாடுகள் வழியாக நாம் இறையாட்சியின் விழுமியங்களை கட்டி எழுப்ப முடியும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு லூக்கா நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பத்து இறை வார்த்தைகளை சொல்வார். சின்னஞ்சிறிய செயல்களில் நம்பிக்கைக்குரியவராயிருப்பவருக்கு நான் அவர்களை பெரிய பணியிலே அமர்த்துவேன் என்று. அதை போலத்தான் சிறு துள்ளி பெருவெள்ளம் என்று சொல்லுவார்கள். நாம் இவ்வாறு செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் இறையாட்சியின் விழுமியங்களாக மாறும். இந்த செயல்பாடுகள் வழியாக நாம் இறைவனை மகிமைப்படுத்த முடியும், இந்த உலகத்தை மகிமைப்படுத்த முடியும், நம்மோடு வாழக்கூடிய சக மனிதர்களை மகிமைப்படுத்த முடியும், நம்மோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்த முடியும். இன்னும் சிறப்பாக நாம் எல்லாருக்கும் ஒரு அமைதியையும் நல்ல ஒரு உறவையும் ஆண்டவர் விரும்பக்கூடிய இறையாட்சியின் விழுமியங்களையும் இந்த மண்ணிலே கட்டி எழுப்ப முடியும். அதைத்தான் சிறுமலர் தெரசாலும் தன்னுடைய வாழ்விலே சின்ன சின்ன செயல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கடவுளுக்கு பணி செய்தார்கள். இன்று அவர்கள் புனிதராக மாறி நூற்றாண்டையும் நாம் தொட்டுவிட்டோம் என்று சொன்னால் அவர்களுடைய இந்த சின்ன சின்ன செயல்கள். எனவே கடுகு விதைக்கு ஒப்பான இந்த சின்ன சின்ன செயல்களுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நாமும் இறையாட்சியின் விழுமியங்களை இந்த மண்ணிலே கட்டி எழுப்ப முடியும். இதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இந்த நாளிலே இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.